கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கி எல்லாரும் வீட்டில் வருமானம் வரணும்னு சொல்லி தான் நம்ம நினைப்போம். கண்டிப்பாக வருமானம் வந்தால் தான் நம்ம பல காரியங்கள் நாம் செய்ய முடியும். பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், இன்னும் நிறைய காரியங்கள் திருமண காரியத்தை நடத்த முடியும். ஒரு பொருள் போய் வாங்கணும்னா நமக்கு வருமானம் அவசியம், பணம் அவசியம். ஆனால் இன்றைக்கு அநேகர் சொல்லுகிற காரியம், அநேகர் எவ்வளோ வேலை செய்கிறாங்க, ஆனால் சொல்கிறாங்க அந்த மாதம் கடைசியில் வந்துட்டுனா ஒரு பைசா கூட இல்லை, பொருளாதாரத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அப்படி இருக்கலாம், இவ்வளோ வருமானம் வருதே, இத்தனை ஆயிரம் வருகிறதே, ஆனால் வருஷ கடைசியில் வந்தால் எல்லாமே என்ன செய்த குறைவாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். என் களஞ்சியத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, என் பொருளாதாரத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், அது ஒரு மீதியானியுடைய ஆவி. அந்த ஆவியை கட்டி நாம் ஜெபிக்க வேண்டும். நியாயாதிபதிகளை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 6ஆம் அதிகாரத்தில் மீதியானியரை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அது நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய வருமானத்தை, நம்முடைய விளைச்சலை திருடுகிற ஆவி. எனவே நாம் அதை கட்டி நாம் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே இந்த கிரிகள் அழிக்கப்படும் சொல்லி அப்படி ஜெபிக்கும் போது உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் உண்டாகும். மீதியான துணிக்கைகளை கர்த்தர் எடுக்க உதவி செய்வார். எனவே இந்த வார்த்தை கொண்டு கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.